விவசாயத்தை வந்து எல்லாமே யாரு சொல்றாங்கன்னா சீமான் அண்ணன் தான் அதை அரசு வேலையா கொடுக்குறாங்க. மதுக்கடையில வேலை பார்க்குறவங்களுக்கு முன்னாடி சாராயம் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எங்கேயாச்சும் தெரியாம விற்பாங்க, அது ஒரு கேவலமா வைப்போம். இப்போ அதுவே அரசு ஊழியமா இருக்குது. அப்படிங்கிறப்ப ஏன் விவசாயம் அரசு ஊழியமா இருக்கக்கூடாது, ஆடு மாடு மேய்க்கிறது அரசு ஊழியமா இருக்கக்கூடாது? அதை வந்து முன்னாடி சொல்றது வந்து நம்ம சீமான் அண்ணன் மட்டும்தான், வேற யாரும் சிந்திக்கவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அதனால விவசாய சின்னத்துக்கு வாக்கு.
அப்பா, அது இல்லாம இலவசம் பாத்தீங்கன்னா ஆடு மாடு இலவசம் ஆடு மாடு இலவசமாக கிரைண்டர் மிக்சி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் என்ன சொல்றாரு, கல்வியும் மருத்துவம் மட்டும் எல்லாருக்கும் சமமான, எல்லாருக்கும் தூய குடிநீர், கல்வி, மருத்துவம் இதை மட்டும் தான் இலவசமா கொடுப்போம்.
சமமான ஒரு
வேற எதையும் இந்த மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், டிவி கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வாக்கை வாங்கிக்கிட்டு உங்களை அடிமையா பணத்தை கொடுத்துட்டு உங்களை அடிமையா பார்க்காம உங்களை முன்னேற்றம் வாழ்வாதாரத்தை முன்ன படிப்பை இலவசமாக கொடுத்தோம்னா அந்த பாப்பா வந்து இலவச படிப்புனா நல்லா படிச்சு முன்னுக்கு வரும். முன்னுக்கு வந்து உங்க குடும்பத்தை அந்த பாப்பாவே காப்பாற்றிடும்.
நம்ம கஷ்டப்படுறதே அதுக்காக தானே, அதிகமா செலவு பண்றதும் அதுக்குதான்.
நம்ம வீட்டில் ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போது நமக்கு பணம் வேணும். அந்த பணம் இருக்காது நம்மள்ட்ட. அப்ப நமக்கு எது முக்கியமான தேவையா இருக்கு?
ரெண்டு மட்டும்தான்.
அடிப்படையான கல்வியும் மருத்துவமும் தூய குடிநீர் வேணும். இப்போ பையனுக்கு ஒரு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போனால் காசு நம்மள்ட்ட இருக்காது, குடியை கொடுத்துட்றாங்க. வீட்டில் வர வருமானத்துல அவங்க குடிச்சிடறாங்க. நமக்கு அவங்க வீட்டுக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்க, வேலைக்கு போயிட்டு 200 300 சம்பாதிச்சாங்கன்னா 200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 100 ரூபாய் தான் கொண்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களோட வாழ்வு ஆதாரத்தை உறிஞ்சி எடுத்துக்குது அரசு. அந்த குடிக்கிற காசுல தான் நீங்க கவர்மெண்டே நடக்குதுன்னு சொல்றாங்க கேவலமா. நீங்க குடிக்கிறதுனால தான் இந்த கவர்மெண்ட் நடத்துறேன், இந்த குடிக்கிற காசுல தான் இந்த கவர்மெண்ட் நடத்த முடியுது எங்களாலன்னு கேவலமா ஒரு அமைச்சரோ மந்திரியோ ஒத்துக்கிறாங்க. இவ்வளவு கேவலமான உங்களுக்கு வாக்களிக்கிறோமா? நம்ம ரத்தத்தை உறிஞ்சி நம்மளுக்கே அவங்க என்னத்தை செய்யணும்? அதோட நம்ம உழைக்கிறோம்.
என்ன செய்யறாங்க? ஒன்னும் செய்யறதும் கிடையாது நம்மளுக்கு.
இதெல்லாம் மாத்தி அமைக்கிறோம்னாக்கா நம்ம அண்ணன் சீமான் ஒரு ஆளு தான் வருவாங்க மாற்றம். இது வரைக்கும் 50 வருஷமா இவங்க ஆட்சி காலத்துல பார்த்துட்டோம், எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, எதையாவது நிறைவேற்றிருக்காங்களா? நம்ம வாழ்வாதாரம் முன்னேறி இருக்கா? ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க, புதிய முயற்சியா அண்ணன் சீமானுக்கு விவசாய சின்னத்துல வாக்களிங்க, கண்டிப்பா வாக்களிங்க.
வாக்களிங்கம்மா.
நான் உன் ஓட்டுக்கான ஆளே கிடையாது, என் நாட்டுக்கான ஆள், என் மக்களுக்கான ஆள், என் இனத்திற்கான ஆள். நாங்கள் சத்தியத்தின் வழியில், நியாயத்தின் வழியில், தர்மத்தின் வழியில் தான் நிக்க முடியும். ஒரு நாள் வெல்லுவோம், உயர்ந்து பார்க்கிற உயரத்துக்கு நாங்க போவோம். இந்த மண்ணை பூமி பந்தின் தலை சிறந்த நாடாக மாற்றி படைப்போம். போட்டு பாருங்க ஓட்ட.